அது நான் உங்களுக்கு வேறு வாங்கி தரேன். சரி,
நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்காக கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. அதை பற்றின அவேர்னஸ், உங்களுக்கு அதை பற்றின விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வந்துட்டு நாம் இந்த கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதில் வந்து உங்களை பயனாளிகளாக நீங்கள் உங்களை வந்து பதிவு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ முதல்ல வந்துட்டு தாட்கோ தாட்கோ பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது எப்படின்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட டிபார்ட்மெண்ட் மூலயமா நமக்கு நிறைய உதவித்தொகை. இதில் வந்து நீங்கள் பதிஞ்சு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அட்டை கொடுத்துருவாங்க. இன்னைக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறாங்க. ஸோ இதை வச்சுட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பயன்கள்லாம் இருக்குது அப்படின்னு மேம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதில் ஃபார் எக்ஸாம்பிள் என்ன அப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கான கல்வி செலவு இல்லையா, அந்த மாதிரி, அப்புறம் மருத்துவ உதவிகள், நீங்கள் தொழில் தொடங்குறதுக்கான கடன் உதவி, நிதி உதவி, அந்த மாதிரி நிறைய இருக்குது. நீங்கள் ஒன்று ஒன்றா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை பற்றி நீங்கள் இன்னைக்கு கேட்டிங்கன்னா அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இது வந்துட்டு நீங்கள் ஜஸ்ட்டு பதிவு பண்ணி இந்த ஐடி எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு எம்ப்ளாயர் கிட்ட வேலை செய்கிறீங்க. இப்போ நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிஎல்சி மூலயமா வந்து மாநகராட்சிக்கு வேலை செஞ்சிட்டு இருக்கீங்க. ஸோ உங்கள் சம்பளத்துல இருந்து ஒரு பகுதி வந்து பிடிச்சி மாதம் மாதம் கட்டுவாங்க. எவ்வளோனா நீங்கள் இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்கீங்கன்னா அதில் வந்து நாலு சதவிகிதம், அது நானூறுரூவா அப்படின்னா உங்ககிட்ட இருந்து வெறும் இருபத்தைந்து ரூபாய் வந்து உங்கள் சம்பளத்துலேருந்து எடுப்பாங்க. மீதி வந்துட்டு சிஎல்சி மூலயமா பே பண்ணுவாங்க. பே பண்ணுறதால உங்களுக்கு ரெண்டு பலன்கள் இருக்குது. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா பண பலன்கள் சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மருத்துவ சம்பந்தமான பலன்கள். இந்த மருத்துவ சம்பந்தமான பலன்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம இஎஸ்ஐயோட டிஸ்பென்சரி வந்து பீச் ரோடு.
இந்த அனைத்து தூய்மை பணியாளரும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர் நண்பர்கள் வணக்கம். இந்த திட்டத்தின் விரைவுரையை ரெண்டு அதிகாரியுமே சொன்னாங்க. நம்ம ஆணையாளர்களும் தெள்ள தெளிவாக சொன்னாங்க. நம்மளோட நோக்கம் என்னென்னா, ஏற்கனவே கடந்த ஓராண்டு இருக்கும்னு நினைக்கிறேன், அறிஞர் அண்ணா மண்டபத்தில் நம்ம பார்லமெண்ட் உறுப்பினர்கள் அமைச்சர்கள்லாம் தொடங்கி வச்சோம். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் போய்கிட்டே இருக்குது. நம்ம உங்களுடன் முதல்வர் ஸ்கீம்லேயும் போய்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம மாநகராட்சியில் மட்டும் மூவாயிரத்தி நூற்றி அறுபது பேர் அந்த டாட்கோவில் இந்த கார்டு வாங்குறதுக்கு பயஞ்சிருக்காங்க. மூவாயிரத்தி நூற்றி அறுபது பேர் இங்கே இருக்காங்களா அப்படின்னா, ஏர்போர்ட்டில் வேலை பார்க்குறவங்க, ப்ரைவேட்டில் வேலை பார்த்தாலும் நம்ம பயஞ்சிட்டோம்.
அதில் தான் இதோட பலன். உங்களுக்கு ஏற்கனவே பழைய முன்னாடி இருந்த ஆணையாளரும் நாங்கள் ஒரு ஆறு மாதம் முன்னாடி இதை சொல்லியிருப்போம்னு நினைக்க வந்து அந்தந்த சோனுக்கு வந்தோம் சொல்லியிருக்கோம். இதை வந்து நம்ம இந்த ஆட்டம் என்ன ஃபாலோ பண்ண வச்சுருக்கோன்னா, பவர் லேண்ட் வந்து நம்ம ரெக்கார்டிக்கலாக எழுநூற்றி எழுபத்தி ஏழு ஒர்க்கர் இருக்காங்க. நம்மளோட டிபிசி தனியாக இருக்காங்க, சிஎல்சி தனியாக இருக்காங்க. எல்லாத்தையுமே இணைச்சி வச்சிடணும்னு முடிவு பண்ணுறோம். ஏன்னா இவ்வளோ பெனிஃபிட்டை வந்து ஃபாலோ பண்ணி உங்களை ஐம்பது பேர் குழு இருந்தால் ஒரு லோன் ஐம்பதாயிரம் தரங்காங்க. நம்மளோட வாழ்வாதாரத்தை ஏற்றிக்கிட்டு தமிழ்நாடு முதலமைச்சரோட ஏற்பாடு. இதை நம்ம வந்து நல்லா சிறப்பாக செய்யணும் என்று என்னோட கருத்து. ஆனால் முதல்ல நம்ம மாநகராட்சியில் ஆரம்பிப்போம். ஊராட்சி இருக்குது, நகராட்சி இருக்குது, நம்ம மாவட்டத்தில் நிறையா இருந்தாலும் மாநகராட்சியில் ஃபுல்ஃபில் பண்ணுவோம்னு சொல்லி நானும் ஆணையாளர் மற்றும் பேசணும். ஏற்கனவே நம்ம முயற்சி பண்ணி வச்சதில் நம்ம பார்லமெண்ட் உறுப்பினர் அவங்களாம் ஆரம்பித்து வச்சாலும் நிறைய என்ட்ரி ஆகிட்டு இந்த கார்டு ரெண்டாயிரம் வர வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன். கார்டு வர வர கொடுக்க சொல்கிறேன். ரெண்டாயிரம் வந்துச்சுன்னா ஒரு விழாவை வச்சு கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் இஎஸ்ஐ இஎஸ்ஐ அதே மாதிரி தான். நம்ம திருநெல்வேலிக்கு தான் போகணும் ட்ரீட்மெண்ட் எடுக்க. ஜிஹெச் மருத்துவமனை இருந்தாலும் கிட்டத்தட்ட ஏழு வருஷம் எட்டு வருஷமாக கிடம்பு கிடப்புல வராத இருந்ததை போராடி கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேலே அந்த மருத்துவமனை வருது. நல்லா தான் இருக்குது, நல்லா கட்டியிருக்காங்க. நம்ம தனியார் மருத்துவமனைக்கு ஈக்குவலாக இருக்குது. அது வருங்காலத்தில் வந்துச்சுன்னா எல்லா ட்ரீட்மெண்ட்டும் அங்கேயே பார்த்துக்கலாம். இப்போ அவர் சொல்கிற மாதிரி பீச் ரோடு நம்மளுக்கு எல்லாமே தெரியும். பீச் ரோடுன்னு சொன்னால் சென்ட் மேரிஸ் காலேஜ் பக்கத்தில் இருக்குது. அங்கே போனீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்மளுக்கு என்ன தேவையான மாத்திரையோ நம்ம பத்தாயிரரூவா பதினாயிரரூவா சம்பளம் வாங்கிட்டு அவர் சொல்கிறாரு சத்து மாத்திரை தினசரி போட்டுக்கலாம், அதில் தப்பு கிடையாது, சைடு எஃபெக்ட் கிடையாது. வலி மாத்திரை போட்டால் சைடு எஃபெக்ட் வரும். டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி போட்டால் நம்ம உடம்பு நல்லா கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தால் தான் நம்ம செய்கிற வேலைகளுக்கு எந்த ஒரு நோயும் நம்மளை வந்து தாக்காமல் பாதுகாக்க முடியும். இதை வந்து நம்ம ஒரு முன்மாதிரியான எல்லா எல்லா மனுஷங்களும் சமங்கிறது தான் நம்மளோட நோக்கம். நம்ம அதை தான் இங்கேருந்து ஆரம்பிக்கும். உங்களுக்கு என்னென்ன தேவை இருக்கோ நம்ம ஏற்கனவே நம்ம சானிட்டரி ஒர்க் பண்ண சொல்ல க்ளவுஸாக இருக்கட்டும், யூனிஃபார்மாக இருக்கட்டும் எல்லாம் கொடுக்க சொல்கிறோம். ஒரு சில பிரச்சனைகள் உங்களை நிறுவனத்தோடு இருந்தாலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கால் சென்டர் நம்பரு இல்லை அந்த பன்னெண்டு சோன் இருக்குது, பன்னெண்டுனா நம்மளோட அந்த ஆஃபீஸ்லேயும் தகவல் சொல்லுங்கன்னு தெரிவிச்சுக்கிறேன். மேற்கொண்டு இந்த இந்த முகாமில் தொடர்ந்து இப்போ நீங்கள் டாட்கோ ஆஃபீஸ் கலெக்டரேட்டில் போய் அலைஞ்சி வாங்க முடியாது. திருப்பி திருப்பி முகாம் போட சொல்கிறோம். லாஸ்ட் டைம் அப்படி தான் முகாம் போட்டிருந்தோம். அதே மாதிரி இன்னும் வந்து பதியாத ஆள் இருந்தால் நீ தகவல் சொல்லுங்கள். நாலு சோன்லேயும் போட சொல்கிறேன். கிட்டத்தட்ட எல்லாத்தையும் ஃபுல் நம்மகிட்ட வேலை பார்க்குறவங்கன்னா இந்த டாட்கோ கார்டு இருக்கும், இஎஸ்ஐலையும் பதிஞ்சு நம்ம வந்து ரெடி பண்ணிடுவோம். முன்மாதிரியான மாநகராட்சி ஏற்பாடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அறுபது வயசு வரைக்கும் தான் பதினெட்டு டு அறுபது இந்த கார்டு பதிய முடியும். இஎஸ்ஐ ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்படி இல்லை. அப்படி நீங்கள் எங்களுக்கு கிடையாது நினச்சிட வேண்டாம். இது இல்லைன்னா அதை நம்ம பயன்படுத்திக்கிடுறோம். புரிஞ்சுக்கிட்டல உங்களுக்கு? நிறைய தாய்மார்கள் வேலை பார்க்கறது பார்த்தா அறுபதுக்கு மேலே இருக்கும். இருந்தாலும் அவங்களோட குடும்ப சூழ்நிலை வராங்க. அவங்க நம்ம அதில் பயன்பாட்டு வச்சுக்கலாம், மனசில் வச்சுக்கோங்க.
இங்கே பாருங்க ஐயா.
சுதா மணிவண்ணன், சின்ன பொண்ணு, சண்முகலட்சுமி, முத்து.